தமிழகத்திலே அவர் வந்து ஒரு முக்கியமான நிகழ்வுகள் எல்லாமே தமிழகத்தையோடு தொடர்புப்படுத்தக்கூடியது அவருடைய குலதெய்வம் ஸ்ரீரங்கநாதர் இன்று காலையிலே பிரதமர் ஸ்ரீரங்கநாதரை தரிசிக்கிறார் அதற்கு பின்பாக ராமேஸ்வரம் செல்கிறார் இலங்கையிலே போரில் வெற்றி பெற்றதற்கு பின்பாக சீதா பிராத்தியுடன் சேர்ந்து சிவனை வழிபட்ட இடம் ராமேஸ்வரம் ஒரு வெற்றிக்கு பின்பாக ராமேஸ்வரத்திலே ராமர் பூஜை செய்த இடத்திலே பிரதமர் அங்கு செல்வதும் வழிபாடு செய்வதும் இன்று அவர் சுமார் ஒரு ஐம்பது பேருடன் அமர்ந்து கம்பராமாயணத்தை அங்கு உட்கார்ந்து கேட்கிறார் அந்த கம்பராமாயணம் அங்கு வாசிக்கப்படுகிறது இன்னும் பல்வேறு மொழிகளில் கூட ராமாயணம் வாசிக்கப்படுவது உட்கார்ந்து கேட்கிறார் இது பாரம்பரியமாக வரலாற்று ரீதியாக கலாச்சார ரீதியாக இருக்கின்ற பிணைப்பு அயோத்தி ஸ்ரீராமருக்கும் தமிழகத்திற்கும் இருக்கின்ற பிணைப்பு என்பது மிக மிக நெருக்கமானது அந்த வகையில ஸ்ரீராமர் தொடர்பு எடுக்கக்கூடிய பல்வேறு இடங்கள் தமிழகம் முழுக்க இருந்தாலும் கூட அதில் முக்கியமான இடங்களுக்கெல்லாம் பிரதமர் சென்று அதற்கு பின்பாக அயோத்தியில ஸ்ரீராமருடைய பிராண பிரதிஷ்டா அந்த நிகழ்வில ஈடுபடுவது என்பது மிகவும் பொருத்தமானது அது தமிழகத்திற்கும் கிடைத்திருக்கக்கூடிய பெருமையாக நாங்கள் பார்க்கிறோம் விரதம் இருந்து நாட்டினுடைய மகாராஷ்டிராவில ரெண்டு அதுக்கப்புறம் பெங்களூரு அதுக்கப்புறம் சென்னை என்று தொடர்ச்சியாக அவருடைய பிரதமர் பணிகளில் எந்த இடத்திலேயும் குறைவில்லாமல் செய்து கொண்டு அதே சமயம் இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய நிகழ்வுக்கு தொடர்பு இடங்களுக்கும் வருவது என்பது தமிழகத்திற்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக பெருமையாக பார்க்கிறோம் மலை கடந்த மூன்று நாட்களாக வந்து அவருக்கு தமிழ்நாட்டில் நிகழ்ச்சி இருக்கு திமுகவுடன் ரகசிய கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்குது அப்படிங்கிற மாதிரி எதிர்கட்சிகள் எந்த எதிர்கட்சி அதாவது ஒரு தேசிய அளவிலான நிகழ்வு மாநில அரசுதான் அதை வந்து முன்னெடுத்து செய்யணும் அந்த வகையில ஒரு அரசு நிகழ்ச்சியில மாநிலத்தினுடைய முதல்வரும் பிரதமரும் கலந்து கொள்வது என்பது சாதாரணமாக கூட்டணி வாய்ப்பு தெரியல மழை வெள்ளம் இதுக்கு எல்லாமே தேவையான உதவிகளை பிரதமர் செய்து கொண்டுதான் இருக்கிறார் வெள்ள பாதிப்புகளுக்கு நீங்க உடனடியா அதுக்கான ப்ராசஸ் ஆரம்பிச்சுட்டாங்க உடனடியா கொடுக்க வேண்டிய தொகையும் பிரதமர் கொடுத்திருக்காரு இது வந்து ஒரு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வு அதற்காக ஸ்ரீராமர் தொடர்பு இருக்கூடிய இடங்களுக்கு தானே வந்திருக்காரு தமிழ்நாட்டுக்கு அது பெருமை அதனால் கொடுக்க வேண்டிய அக்கறையை தமிழகத்திற்கு கொடுக்கிறார் கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கிறார் அதே சமயம் ராமவிரானுக்கு அயோத்தியிலே கோயில் கட்டுகின்ற பொழுது தமிழகத்திலிருந்து பல்வேறு விஷயங்கள் அங்க வந்து நெருக்கமாக இருப்பதற்கான அந்த அந்த பெருமிதமான அடையாளங்களோடு அவர் செல்வது என்பது தமிழகத்திற்கு கூடுதல் சிறப்பு அதாவது தீர்ப்பு கொடுத்ததற்கு பின்பாக அதற்காக ஒரு கமிட்டி நீதிமன்றமே அமைத்து அந்த கமிட்டி அவர்கள் ரொம்ப வேகமா வேலை பண்ணியிருக்காங்க இதுல அரசாங்கத்தோட பங்கு அப்படிங்கிறது எதுவும் இல்லை அரசாங்கம் ஒரு மாநில அரசு அவங்களுக்கு என்ன உதவி வேணுமோ வரைபடத்துல உடனடியா அவங்களுக்கு அனுமதி கொடுக்கிறது மத்த உதவி பண்ணுவாங்க ஆனா முழுக்க முழுக்க இதனுடைய நிருமாண் கமிட்டி இவங்க வந்து ரொம்ப வேகமா வேலை பண்ணியிருக்காங்க அதற்கான தருணம் விட்டது அதனால எல்லாத்தையும் எலெக்ஷனோட பாத்தீங்கன்னா இந்த நாட்டுல எதுவுமே பண்ண முடியாது ஏன்னா வருஷம் முழுக்க எலெக்ஷன் வந்துட்டே இருக்குது இதுவே இன்னொரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணிருந்தா அஞ்சு மாநில தேர்தல் வருது அதுக்காக பண்ணீங்களான்னு கேட்பாங்க இப்போ பண்ணா பாராளுமன்ற தேர்தல் அம்பாங்க அதனால இந்த நாட்டுல தேர்தல் நடக்காத வருஷம் ஏதாவது இருக்கா தமிழகத்துல அந்த மாதிரி அறிவிப்பு வந்தால் அதை நாங்கள் வரவேற்போம் சந்தோஷமா கொண்டாடுவோம் ஏனென்றால் ராமபுரம் தொடர்பு இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள் முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் இருப்பது தமிழகத்திலே அப்படி இருக்கின்ற பொழுது தமிழகத்திற்கும் அந்த விடுமுறை அறிவித்தால் இங்க இருக்கக்கூடிய ராம பக்தர்கள் மட்டுமல்ல நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு கலாச்சார பண்பாட்டு சின்னம் நாட்டிலே எழுகின்ற பொழுது அது தமிழகத்திற்கும் சேர்ந்து எங்களுடைய பங்களிப்பை செய்தோம் என்கின்ற வகையில் இருக்கும் அதனால் மாநிலத்தினுடைய முதல்வர் அவர் கோயிலுக்கு போகாம இருக்கலாம் ஆனா அவர் சொன்ன மாதிரி கோயிலுக்கு போறவங்கள நான் யாரும் தடுக்கிறது இல்ல கோயிலுக்கு சாமி போறவங்களுக்கு நாங்க எந்த இடையூறும் பண்றதில்லங்குறாங்க அதனால பெரும்பான்மையான மக்கள் வணங்குகின்ற ஸ்ரீராமருடைய நாளில் விடுமுறை அறிவிக்க வேண்டும் என்பது எங்களுக்கு கோரி